Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பில் குடிமையியலில் தேசிய ஒருமைப்பாடு அலகு 1 பாடம் 1 தான். தேசிய ஒருமைப்பாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை, மதம், மொழி இதை பற்றி எல்லாம் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது இல்லையா? மொழிகள், இலக்கியம் இது எல்லாமே இந்த லெசனில் கம்ப்ளீட் ஆகுது. அதனால் நம்ம இந்த லெசன் ஃபுல்லாக பார்க்கலாம். நமக்கு சிலபஸுக்கும் நமக்கு எக்ஸாமுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான பாயிண்டெல்லாம் பார்க்கலாம். இந்தியா பல இனங்களின் அருங்காட்சியகம். பாரதம் என்று அழைக்கப்படும் இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடாகும். பல மதங்களின் பிறப்பிடமாக இந்தியா திகழ்கிறது. ஆரம்ப காலத்தில் ஆரியர்கள் இந்தியாவில் குடியேறினர். அவர்களை தொடர்ந்து பாரசீகர்கள், கிரேக்கர்கள், குஷானர்கள், சீனர்கள், அரேபியர்கள், மங்கோலியர்கள், மொகலாயர்கள் மற்றும் ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்கு வந்து தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டி பல புதிய இனங்கள் தோன்றுவதற்கு வழிவகுத்தாங்க இவங்கெல்லாம். எனவே இந்தியா பல இனங்களின் அருங்காட்சியகமாக தோற்றமளிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இந்தியா மனித இனங்களின் அருங்காட்சியகம். கலாச்சார ஒற்றுமை. இந்திய கலாச்சாரம் உலகின் மிகச் சிறந்ததாக போற்றப்படுகிறது. கலாச்சாரம் என்பது பண்பட்ட சமுதாயத்தின் வெளிப்பாடாகும். இது தனி மனிதன் மற்றும் சமுதாயத்தில் அவனின் செயல்பாடாக கருதப்படுது. இது மொழி, இனம், இலக்கியம், சமயம், தத்துவம், பழக்க வழக்கங்கள் போன்றவைகள் மூலமாக வெளிப்படுது கலாச்சார ஒற்றுமை. இந்தியா பல கலாச்சாரங்களின் ஒன்றிணைப்பு மூலம் கலாச்சார ஒற்றுமையை பெற்று திகழ்கிறது. இது பன்முக பண்பாட்டு சமுதாயத்தை உருவாக்குகிறது. அடுத்தது மொழிகள். மக்கள் பல மொழிகளை பேசுகின்றனர் இந்தியாவில். இந்திய விடுதலை பெற்றதும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழும் பெரும்பான்மையான மக்கள் பேசும் மொழியை அடிப்படையாக கொண்டு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. இந்தியாவில் சுமார் 845 மொழிகள் பேசப்படுகின்றன. இந்தியாவில் 845 மொழிகள் பேசப்படுகின்றன. இவற்றுள் 22 மொழிகள் அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தேவநாகிரி வடிவிலான இந்தி எழுத்து இந்தியாவின் தேசிய மொழியாக உள்ளது. தேவநாகிரி வடிவிலான இந்தி எழுத்து தான் இந்தியாவின் தேசிய மொழியாக உள்ளது. ஆங்கிலம் அலுவலக இணைப்பு மொழியாக உள்ளது. அடுத்தது இலக்கியம். இந்தியா இலக்கியங்களின் கருவூலமாக திகழ்கிறது. வேதங்கள், ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, விவிலியம், குரான் மற்றும் திருக்குறள் போன்றவை இந்தியர்களிடையே புகழ் பெற்றுள்ளன. தமிழில் 8 தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, ஐம்பெரும் காப்பியங்கள் பெரிய புராணம், நளவெண்பா, கலிங்கத்து பரணி, தேவாரம், நாலாயிரத்து திவ்ய பிரபந்தம் போன்றவை தமிழில் சிறப்புமிக்க இலக்கியங்கள் ஆகும். இவை வரலாற்று நிகழ்வுகளை விவரிப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ் மொழிக்கும் அழகு சேர்க்கின்றனவா இந்த இலக்கியங்களெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சமஸ்கிருத மொழியில் வால்மீகியின் ராமாயணம், காளிதாசர் மேகதூதம் மற்றும் சகுந்தலாம் இலக்கியத்துறையில் புகழ் பெற்றவைகள் ஆகும். காளிதாசருடைய மேகதூதம் மற்றும் சகுந்தலாம் அப்படிங்கிறது இலக்கியத்துறையில் புகழ் பெற்றவைகளாக இருக்குது. இந்தியர்கள் மொழி, சமயம், ஜாதி வேறுபாடுகளின்றி இலக்கிய வளத்தினை நுகர்ந்து இன்புறுகின்றனர். இவை இந்திய ஒருமைப்பாட்டை வளர்ப்பதில் முக்கிய பங்காற்றுகின்றது. அடுத்து இலக்கியங்கள். அடுத்தது விழாக்கள். இந்தியா பல்வேறு விழாக்களுக்கு புகழ்பெற்ற நாடாக விளங்குகிறது. தீபாவளி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, துர்கா பூஜா மற்றும் மகர சங்கராந்தினா பொங்கல் ஆகிய இந்து விழாக்கள் நாடு முழுவதும் கொண்டாடப்படுது. அதே போல் மிலாது நபி, பக்ரீத் மற்றும் ரம்ஜான் போன்ற இஸ்லாமிய விழாக்களும், புனித வெள்ளி, ஈஸ்டர் மற்றும் கிறிஸ்மஸ் போன்ற விழாக்கள் கிறிஸ்துவர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சீக்கியர்கள் குருநானக் ஜெயந்தியையும், புத்தர்கள் அதாவது பௌத்தர்கள் புத்த பூர்ணிமாவையும், சமணர்கள் மகாவீரர் ஜெயந்தியையும் கொண்டாடி வருகின்றனர். அதாவது சீக்கியர்கள் கொண்டாடப்படுறது குருநானக் ஜெயந்தி, புத்தர்கள் புத்த பூர்ணிமாவை கொண்டாடுறாங்க, சமணர்கள் மகாவீரர் ஜெயந்தியை கொண்டாடி வர்றாங்க. ஆங்கில புத்தாண்டை அனைவரும் சமய வேறுபாடு கருதாமல் கொண்டாடி மகிழ்கின்றனர். சமய விழாக்கள் மக்களிடையே சகோதரத்துவத்தையும் நட்பையும் சகிப்புத்தன்மையையும் வளர்த்து வருது. பழக்க வழக்கங்களும் பாரம்பரியமும், அதாவது உலக மக்கள் வியக்கும் வகையில் இந்தியாவில் பழக்க வழக்கங்களும் பாரம்பரியமும் வளர்ந்திருக்கு. நமது பாரம்பரியத்தின் வெளிப்பாடாக விருந்தோம்பல், ஈகை, அண்டை அயலாருடன் நல்லுறவு, சகோதரத்துவம், அன்பு, தர்மம், சகிப்புத்தன்மை, மனிதநேயம், அமைதி, ஆன்மீக உணர்வுகள் மற்றும் பெரியோர்களுக்கு மதிப்பளித்தல் ஆகியவை அமைந்துள்ளது. இந்தியர்களிடையே வளர்ந்துள்ள இந்த நற்பழக்கங்கள் வேற்றுமையை மறந்து ஒற்றுமையாக வாழ இதெல்லாம் வழிவகுக்கின்றதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது உணவும் உடையும்.
தென்னிந்திய மக்கள் அரிசியை தான் உணவாக பயன்படுத்துகின்றனர். ஆனால் வட இந்திய மக்கள் கோதுமை மற்றும் பருப்பை உணவாக பயன்படுத்துகின்றனர். இந்தியாவில் காலநிலை இடத்திற்கு இடம் மாறுபட்டுள்ளது. அதற்கேற்ப மக்களின் உடைகளும் வேறுபட்டிருக்கு. காலநிலைக்கேற்ப மக்கள் கம்பளி, பருத்தி, செயற்கை இழைகள், தோல் மற்றும் பட்டினால் நெய்யப்பட்ட ஆடைகள் உடுத்தி மகிழ்கின்றனர். அது இல்லாமல் உணவு உடைகளில் மக்கள் வேறுபட்ட போதிலும் பண்பாட்டு நிலைகளில் அவர்கள் உறுதியுடன் சிறப்புற்று விளங்குகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது, இந்திய நாடு பல்வேறு படையெடுப்புகளுக்கு உட்பட்ட போதிலும் இந்திய பண்பாடு பெரும் மாற்றம் இல்லாமல் இன்றும் விளங்குகிறது. கலை கட்டடக்கலை, இந்தியாவின் கலை கட்டடக்கலை. இந்தியா ஓவியங்கள் மற்றும் சிற்பக்கலையில் புகழ்பெற்று விளங்கி வருது. அஜந்தா மற்றும் எல்லோரா ஓவியங்கள் உலக புகழ் பெற்றவையாயிருக்கு. காந்தார கலை இந்தியாவின் சிற்பக்கலையின் பெருமையை பறைசாற்றுகிறது காந்தார கலை. அது அப்புறம் காசி, பத்ரிநாத், கேதார்நாத், ஹரித்வார் மற்றும் பூரி கோவில், புகழ்பெற்ற முஸ்லீம் தர்காக்கள், கிறிஸ்துவ திருச்சபைகள், சாஞ்சி ஸ்தூபி, மவுண்ட் அபுவில் உள்ள சமணர் கோவில், சரவண பெலகோலா போன்றவை சிறந்த வழிபாட்டு தலங்களாகவும் மற்றும் இந்திய கட்டடக்கலைக்கு தலைச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாகவும் இவைகளெல்லாம் இந்த வழிபாட்டு தலங்கள்லாம் விளங்குகிறது எடுத்துக்காட்டான்னு சொல்கிறாங்க. தென்னிந்தியாவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், அப்புறம் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம், மகாபலிபுரத்தில் உள்ள குடைவரை கோயில்கள், காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் மற்றும் வைகுண்ட பெருமாள் கோவில், திருவண்ணாமலையில் இருக்க அருணாச்சலேஸ்வரர் ஆலயம், வேலூர் மற்றும் சிதம்பரத்தில் உள்ள கோவில்கள், சாந்தோம் திருச்சபை போன்றவை கலை கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக இந்தியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இசை மற்றும் நாட்டியம். கர்நாடகம் மற்றும் இந்துஸ்தானி இசைபாணி இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டது. கர்நாடகம் மற்றும் இந்துஸ்தானி இசை வந்து அந்த இசைப்பாணி வந்து இந்தியாவை தான் பிறப்பிடமாக கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இவை பலராலும் விரும்பப்பட்டு கற்கப்படுது. பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதக், மணிப்புரி மற்றும் ஒடிசி போன்ற இந்தியாவில் புகழ்பெற்ற நாட்டியங்களாகும். இந்தியா இசை மற்றும் நாட்டியம் இந்தியாவில் ஒருமைப்பாட்டை உருவாக்குவதில் பெரும் பங்காற்றி வருகிறது.
அப்புறம் வேற்றுமையில் ஒற்றுமை. மொழி, உணவு, பழக்க வழக்கங்கள், உடை, மதம், கொள்கை, சமயம் போன்றவற்றால் இந்திய மக்கள் வேறுபடுகின்றனர். பல்வேறு சூழ்நிலைகள் வாழ்ந்து வராங்க. இத்தகைய வேறுபாட்டுகளுக்கு இடையில அனைவரும் ஒரே பெயரால் இந்தியர்கள் என்று அழைக்கப்படுகிறாங்க. இதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை. அடுத்தது தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கும் காரணிகள். அது என்னென்ன அப்படின்னா, பல்வேறு வேறுபாடுகள் இருப்பினும் அனைவரும் இந்தியர்கள் தான் என்றழைக்கப்படுறாங்க. இந்தியர் என்ற உணர்வுடன் ஒற்றுமையாகவும் வாழ்கிறாங்க. இது தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்குது. இது தவிர வேறு சில காரணிகளும் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்கிறது. அவைகள்லாம் என்ன அப்படின்னா, அதில் இந்தியாவில் புவியியல் தன்மைகளும் அதன் பாதுகாப்பும். என்ன ஃபஸ்ட் ஒன்று அப்படின்னா, பண்பாடு, பாரம்பரியம் மற்றும் பண்பாட்டு ஒற்றுமை, சமய சகிப்புத்தன்மை, இந்திய அரசியலமைப்பின் சமய சார்பற்ற தன்மை, தேசிய சின்னங்கள், தேசிய கொடி, தேசிய கீதம், அப்புறம் மக்களாட்சி கொள்கைகளான இறையாண்மை, சமய சார்பின்மை, இதெல்லாம் இந்தியாவின் புவியியல் தன்மைகளும் அவற்றின் பாதுகாப்பும், சமதர்மம் போன்றவை தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்குது. நவம்பர் 19ஆம் நாளை ஒவ்வொரு ஆண்டும் தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கடைபிடித்து வருவதும் தேசிய ஒருமைப்பாட்டை வளர்க்க உதவுது. நவம்பர் 19 தான் தேசிய ஒருமைப்பாட்டு தினம். தேசிய ஒருமைப்பாட்டு தினம் நவம்பர் 19. தேசிய ஒருமைப்பாட்டை பாதிக்கும் காரணிகள். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை புகழ் பெற்றதாக இருந்துக்குது. பல்வேறு காரணங்கள் தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாக்குது. அது வகுப்புவாதம், மொழிவாதம், சாதி பாகுபாடு, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், வட்டார ஏற்றத்தாழ்வுகள் ஆகியவை ஆகும். வகுப்புவாதம் என்ன? வகுப்புவாதம்னா தான் சார்ந்துள்ள வகுப்பை முதன்மைப்படுத்துவது, சில சமயங்களில் நாட்டை விட முக்கியமானதாக கருதுவது. வகுப்புவாதம் என்பது ஒரு சமூகம் மற்ற சமூகத்தினருக்கு எதிராக மேற்கொள்ளும் சுயநல தீவிர போக்காகும். இந்த உணர்வு வகுப்புவாத கலவரத்துக்கும் வழிவகுக்குது. எனவே தான் இந்திய குடிமக்கள் சமய சகிப்பு உணர்வையும் அனைவரும் ஒன்று என்ற உணர்வையும் வளர்த்து கொள்ள வேணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது மொழிவாதம். கிபி 1956ஆம் ஆண்டு மொழி அடிப்படையில் இந்தியா பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டன. மொழி அடிப்படையில் இந்தியா பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1956. பொதுவாக மக்கள் தங்கள் தாய்மொழியை அதிகமாக நேசிக்கிறாங்க. சில சமயங்களில் பிற மொழிகளிடத்தில் குறுகிய மனப்பான்மை கொண்டு வெறுக்கின்றாங்க. எனவே பிற மொழிகளை மதித்து பிற மொழி பேசும் மக்களிடையே ஒன்றிணைந்து ஒற்றுமையை வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்தது சாதி பாகுபாட்டு முறை. சாதி பாகுபாட்டு முறை என்பது சொந்த சாதியை உயர்ந்தவனாக கருதுவது. இந்தியா சமூக அமைப்பு சாதி முறையை அடிப்படையாக கொண்டது. சாதி முறை சமூக மதிப்பீட்டினையும் சமூக பிரிவினை ஏற்படுத்துதா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் பல்வேறு காரணங்களை இதுவும் ஜாதி பாகுபாட்டு முறையும் ஒரு தடையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து 8th book வேற்றுமையில் ஒற்றுமை தேசிய ஒருமைப்பாடு. நான் வந்து 11th புக்லேயும் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை வந்து அந்த லெசன் ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்தும் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் இருக்கும், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லெசனும் நோட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளும் தேசிய ஒற்றுமை மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டை பாதிக்கிறதா தான் இருக்குதுங்கிறாங்க. பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மக்களிடையே செல்வத்தை சமமாக பங்கீடு செய்ய இயலாததால் மக்கள் தொகை, கல்வி அறிவின்மை, போதுமான இயற்கை வளமின்மை போன்றவை அடிப்படையாக கொண்டது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஏழை பணக்காரர்களிடையே காணப்படுது. இந்த ஏற்றத்தாழ்வும் தேசிய ஒற்றுமை மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டை பாதிக்கின்ற காரணமாக தான் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளும் இருக்குது. அடுத்தது வட்டார ஏற்றத்தாழ்வுகள். வட்டார ஏற்றத்தாழ்வு என்பது பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்களிடையே காணப்படுது. சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறிப்பதாகும். இந்தியாவில் பலதரப்பட்ட புவியியல் அமைப்புகள் காணப்படுது. நாட்டின் ஒரு பகுதி நன்கு வளர்ச்சி அடைந்து வருது, ஆனால் மற்றொரு பகுதி நன்கு வளர முடியல. எனவே வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், குறைவான வாழ்க்கை தரம், குறைவான தனிநபர் வருமானம் போன்றவை வட்டார ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணமாக அமைது. இந்த வட்டார ஏற்றத்தாழ்வுகள் தேசிய ஒருமைப்பாட்டை இதுவும் பாதிக்கின்றதாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சமுதாயத்தில் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள் இருந்த போதிலும் தேசிய ஒருமைப்பாட்டை அடைய மக்கள் சகிப்புத்தன்மை மற்றும் அனைவரும் ஒன்று என்ற உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். மொழி மற்றும் சமயம் இந்த வளர்ச்சி பாதையில் தடைக்கல்லாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மாறாக படிக்கட்டுகளாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்திய மக்களாகிய நாம் பழங்கால பெருமைகளை நினைவு கூர்ந்து அதை உலக நாடுகளின் பார்வைக்கு மீண்டும் நிலைநாட்ட இந்தியாவை தன்னிகரற்ற நாடாக விளங்கச் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ள வேணும். அதுக்கு நாம் ஒற்றுமையாக வாழ தேசிய ஒருமைப்பாட்டினை காக்க வேணும்னு சொல்லி இந்த லெசனை முடிச்சிருக்காங்க. இந்த லெசன் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.